வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுனத்தில் பல்வேறு கிரகங்கள் இருக்க உண்டாகும் பலன்கள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துடலாம். சரிங்களா? ஆல்ரெடி மேஷம் ரிஷபம் பார்த்தாச்சு, இப்போ mithunam. சரிங்களா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் யூடியூப் மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணும். சரிங்களா? இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு சோஷியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி, இதன் அதிபதி புதன். அறிவு, உரையாடல், வணிகம், பயணம், புத்திசாலித்தனம், தகவல் பரிமாற்றம், அனுபவ அறிவு, உலக அறிவு போன்றவற்றை குறிக்கின்ற இடம். மாறிக்கொண்டே இருக்கும் செயல்கள். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். சரி, இந்த இடத்துல சூரியன் இருந்தால் என்ன பலன்? நல்ல பேச்சு திறமை இருக்கும், கருத்து பகிரும் திறன்கள் வந்து அதிகமாக இருக்கும். தனக்கு தெரிந்த விஷயத்த மற்றவங்களுக்கும் சொல்லணும் அப்படின்ற எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். எழுத்து திறன் வந்து அதிகமாக இருக்கும். இதில் இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, தனக்கு எல்லாம் தெரியும் என்ற அகந்தை கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்க வேண்டியதாக இருக்கும். கம்பீரமான தோற்றம் இருந்தாலும் உள்ள வந்து மனசு பலவீனமாக தான் இருக்கும். சரிங்களா? இதை தவிர அரசு ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். மேல் அதிகாரிகளிடம் இருந்து பாராட்டுக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரி, அடுத்தது சந்திரன். விவேகமான சிந்தனை, எழுத்து மற்றும் கலைத்திறன்கள், பயணங்கள் மூலம் நன்மை, மனம் எப்போதும் சுழன்று கொண்டே இருக்கும். ரெஸ்ட்லெஸ் மைண்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏதாவது ஒன்று சிந்தனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியை குறிக்கும். சரிங்களா? ஸோ மிதுன ராசியாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், அதிகமான சிந்தனை இருக்கும், ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக ஏதாவது ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க இதை கண்டிப்பாக மாற்றிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, அதாவது உடல் வேலையை விட மன மனதுக்கு அதிகமான வேலை கொடுத்தனா ஓரளவுக்கு மன அழுத்தமே அதிகமாகிடும். சரிங்களா? ஸோ இதை வந்து கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கணும். உறவுகளில் நிலைத்தன்மை இல்லாமை, ஒரே நேரத்தில் பல விஷயங்களை யோசிக்கும் நபர்களை குறிக்கிற இடமும் இதுதான். விரைவில் முடிவெடுக்கும் திறன், ஆனால் தொடர்ந்து நிலைத்த முடிவெடுக்க முடியாமல் இருக்கும் நிலைமையும் ஏற்படும். சரிங்களா? விரைவாக ஒரு முடிவை எடுப்பாங்க, ஆனால் அது தப்புன்னு சொல்லிட்டு எடுத்த பிறகுதான் வந்து யோசிப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக மாற்றணும். நண்பர்கள் வட்டாரத்தில் பிரபலமாகும் இயல்பு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? சந்திரன் ஓரளவுக்கு சுபர்த்தன்மை பெற்று இருந்ததுன்னா நுண்ணறிவு, தகவல் பரிமாறும் திறன், நகைச்சுவை உணர்வு போன்றவற்றை இருக்கும்.
சரிங்களா? இதை தவிர சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெரிதுபடுத்துகிற இயல்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஒரு பெரிய பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக எடுத்துப்பாங்க, ஆனால் சின்ன பிரச்சனையை வந்து பெரிதாக எடுத்துப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அடுத்தது செவ்வாய் மிதுனத்தில் இருந்தால் இது வந்து ஒரு அக்னி கிரகம். சரிங்களா? பொதுவாகவே செவ்வாய் இந்த இடத்துல இருக்கும்போது தனக்கு எல்லாம் தெரி தெரியும் அப்படின்ற அகந்தையும் இவருக்கும் இருக்கும். சரிங்களா? சூரியன் போலவே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு இந்த இடத்துல பிரச்சனை இருக்கும். இதை தவிர எதிரில் இருக்கிறவங்க வந்து ஒரு புத்திசாலித்தனமாக நாலு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா சில சமயங்களில் கடுமையான வார்த்தைகளை வந்து விட்டுருவாங்க. மற்றவர்களை காயப்படுத்தி பேசும் நிலைமையும் ஏற்படலாம். சரிங்களா? அதுக்காக இவங்க முட்டாளா ஆனால் கிடையாது. திட்டமிடும் திறன்கள் வந்து அதிகமாக இருக்கும். சிந்தனையில் தீவிரமாக இருக்கும். சரிங்களா? எடுத்த காரியத்தை முடிக்கணும் அப்படின்ற தன்னம்பிக்கை இருக்கும். புதிய புதிய யோசனைகளை வந்து விரைவாக புரிந்து கொள்ளும் திறன்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். டெக்னாலஜி சம்பந்தமான விஷயத்தில், கணினி சம்பந்தமான விஷயத்தில், கணக்கு சார்ந்த துறையில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறும் சாத்தியம் வந்து அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? சரி, இதை தவிர சஞ்சலமான ஆற்றல் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒரே நேரத்தில் வந்து எல்லா காரியத்தையும் இழுத்து போட்டு செய்யும்போது அதில் அதில் பல விஷயங்கள் வந்து தோற்று போகிற நிலைமையும் வந்து ஏற்படும். சரிங்களா? ஸோ செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறவங்க அட் ஏ டைமில் ஒரு ஒர்க்கை பாருங்கள், எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யாதீங்க. அது வந்து கண்டிப்பாக பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். சரிங்களா? பேசும்போது ஆவேசத்தை வந்து கண்டிப்பாக குறைக்கணும். சரிங்களா? உங்ககிட்ட வாதாடும் திறன், மற்றவர்களை நுணுக்கமாக எதிர்க்கும் திறன் எல்லாமே இருந்தாலும் கூட பல இடங்களில் நீங்கள் பொறுமையாக பேசுறது தான் நல்லது. சரி, அடுத்தது புதன் மிதுனத்தில் இருந்தால் சிந்தனையில் கூர்மை, விஷயங்களை விரைவாக புரிந்து கொள்ளும் திறன் போன்றவற்றை இருக்கும். கணிதம், விஞ்ஞானம், கணக்கு, கணினி, தகவல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் சாதிக்கும் திறன்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். சிறந்த பேச்சாளராக இருப்பாங்க, எழுத்தாளராக இருப்பாங்க, ஆசிரியராக இருப்பாங்க, ஊடக வல்லுநராக இருப்பாங்க. மொழி, மொழிபெயர்ப்பு, பல மொழிகளை கற்கும் திறன்கள் போன்றவற்றை இருக்கும். சமூக ஊடகத்தில் வந்து பிரக பிரபலமாகும் எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதே இதே பிரச்சனை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதன் பகவானுக்கு. ஒரே நேரத்தில் வந்து பல விஷயங்களில் ஆர்வம் காட்டுவாங்க. இதனால் ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேஷன் பண்ணி நாம் அதை சாதிக்கிறது தான் நல்லது. பல விஷயங்களை இழுத்து போட்டு எல்லா இடத்துலையும் கவனத்தை செலுத்தி நேரத்தை வீணடிக்கிற எண்ணமும் இவருக்கு இருக்கும். வியாபார உணர்வு வந்து கண்டிப்பாக இருக்கும். வணிகத்தில் கூர்மையான முடிவுகளை எடுக்கும் திறமை வந்து கண்டிப்பாக இருக்கும். எளிதாக நண்பர்களை வசியம் செய்யும் திறமை வந்து இவருக்கு கண்டிப்பாக இருக்கும். சுற்றி ஒரு சுற்றி இருப்பவர்களை கவரும் இயல்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும்.
சரிங்களா? சரி, இதை இதை தவிர ஒரு குறைபாடு என்ன இருக்குது அப்படின்னா இரட்டை மனம். இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு. சரிங்களா? மன உறுதி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிலையாக இருக்கும், நாளைக்கு வந்து நிலை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஸோ இரட்டை மனத்தன்மை வந்து கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது குரு மிதுனத்தில் இருந்தால், சரிங்களா? இந்த இடத்துல இருக்கும்போது நல்ல அறிவாளிகளாக இருப்பாங்க. பொதுவாக குரு இந்த இடத்துல இருப்பது புத்திசாலித்தனத்துக்கு ஒரு நல்ல ஒரு இடம்தான். சரிங்களா? இதை தவிர மதம் மதம் சார்ந்த விஷயங்களை விவாதிக்கும் திறமை வந்து இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? நம்மளுடைய மதமே இருந்தாலும் அதில் நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கணும், கெட்ட விஷயத்தெல்லாம் எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருப்பாங்க. மதம், தத்துவம், தர்மம், ஞானம் போன்றவற்றில் கண்டிப்பாக ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? ஆசிரியர் பணிக்கும் இது வந்து ஒரு நல்ல இடம்தான். சரிங்களா? தர்மத்தை பேசுபவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். சரி, இதை தவிர பல துறைகளில் அறிவு மிக்கவர்களாக கண்டிப்பாக இருக்கா. அதாவது ஜென்ரல் நாலேஜ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மக்களை மகிழ்விப்பது, அறிவுடன் கலந்த நகைச்சு நகைச்சுவையாக பேசுவது. அதாவது அவங்க பேசுறதுல அறிவும் இருக்கும், நகைச்சுவையும் இருக்கும், இதை மாதிரி கலந்து இருக்கும். சரிங்களா? இதை தவிர நண்பர்கள் வந்து சில நேரத்தில் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து இவங்க வந்து கொஞ்சம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகும். இதை தவிர தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படும். ஆன்மீக நம்பிக்கையில் சில நேரத்தில் குழப்பங்கள் வந்து ஏற்படும். சரி, அடுத்தது சுக்கிரன் மிதுனத்தில் இருந்தால் அழகு, அறிவு இரண்டுமே இவங்களுக்கு இருக்கும். அடுத்தவர் வீட்டு வீட்டுடைய ஆதரவு வந்து கிடைக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நட்பு உறவு வந்து கண்டிப்பாக இருக்கும். இது எல்லாருக்குமேலாம் வந்து கிடையாது. இன்றைக்கி காலகட்டத்தில் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட ஏதாவது ஒரு சண்டை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் இவங்களுக்கு இது குறைவாக இருக்கும். சரிங்களா? பல நபர்களை காதலிக்கும் நிகழ்வுகளும் இருக்கும். சரிங்களா? மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆளை மாற்றுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இந்த இந்த வருஷத்தில் ஒரு காதல், அடுத்த வருஷத்தில் ஒரு காதல், அதுக்கு அடுத்த வருஷத்தில் ஒரு காதல்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? காதல் வந்து நிலைத்து இல்லாமல் இருக்கும். இதை வந்து நீங்கள் திருத்திட்டாலே நல்லது. உங்ககிட்ட தான் பிரச்சனை இருக்கும். சரிங்களா? ஸோ ஒருவரே காதலிச்சு ஒருவரே திருமணம் செய்வது தான் நல்லது. சரிங்களா? பிரபலமாகும் திறமை வந்து இவருக்கு இருக்கும். நல்ல பேச்சு திறமை இருக்கும். கவர்ச்சியாக பேசுவாங்க, தனித்துவமாக பேசுவாங்க. சரிங்களா? சிறிய சிறிய பயணங்களை வந்து விரும்பவர்களாக இருப்பார்கள். இசை, எழுத்து, பேச்சு, சினிமா, நாடகம் போன்ற திறமைகளில் ஈடுபாடு இருக்கும். அழகு, அலங்காரம், ஃபேஷன், கிராபிக்ஸ் போன்ற கலை முனைவுகளில் திறமை கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? நகைச்சுவையாக பேசி மக்களை இவங்க சைடு கவர்ந்தும் இழுப்பார்கள். சரிங்களா? இதை தவிர பெண்களை வந்து அதிகமாக ஈர்க்கும் திறமை வந்து இவங்களுக்கு இருக்கும். சரி, இதை தவிர சனி மிதுனத்தில் இருந்தால் மட் அதாவது ராசி கட்டத்தில் ச அதாவது ராசி கட்டத்தில் சனி இந்த இடத்துல இருக்கிற மாதிரி வரவே வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, சனி இந்த இடத்துல இருந்தால் என்னதான் பலன் தருவார்? பொறுமையாக சிந்திக்க வைப்பார். சரிங்களா? ரொம்ப பொறுமையாக, எதுவாக இருந்தாலுமே பொறுமையாக சிந்தித்து முடிவெடுப்பார்கள். ஆராய்ச்சி மனப்பான்மை மிக அதிகமாக இந்த இடத்துல சனி உங்களுக்கு கொடுப்பார். சரிங்களா? திட்டமிட்டு செயல்படுதல். சரிங்களா? அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கான அதிக கால திட்டங்களை இவங்க மிக சரியாக கையாளும் திறமை திறமையாக வந்து இருப்பாங்க. பொறுமையாக சாதிப்பாங்க. சரிங்களா? இவர்களுடைய பொறுமையை இவர்களுடைய வெற்றிகளாக மாறும் யோகம் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். கணினி, தகவல் தொழில்நுட்பம், கட்டமைப்பு, இயந்திர ஆய்வுகள், ஆராய்ச்சி துறைகளை சாதிக்கும் திறமை வந்து சனி இந்த இடத்துல இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். தனித்துவமான பேச்சு. சரிங்களா? தனித்துவமாக இருக்கும். இவங்க பேசுறதே வந்து தனி, மற்றவங்க கிட்ட இருந்து வித்தியாசப்பட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த பேச்சு திறமை வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதை தவிர மனதளவில் ஆழமாக சிந்திக்கக்கூடியவராக இருப்பாங்க. ஒரு சில விஷயத்தில் நாம் வந்து பொறுமையாக இருக்கலாம், ஒரு சில விஷயத்தில் வந்து நாம் தாமதமாக முடிவெடுக்கலாம். ஆனால் விரைவாக முடிவெடுக்கிற திறமை வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். ஒரு சில விஷயங்கள்லாம் சீக்கிரமாக வந்து முடிவெடுத்து சீக்கிரமாக முடிவுகளை எடுக்கிற நிலைமை வந்து கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து இவங்களுக்கு இருக்காது. சரிங்களா? சரி, அடுத்தது பொதுவாகவே மக்களிடத்தில் பேச விரும்புவார்கள். ஆனால் மனதளவில் ஆழமாக சிந்தித்து பேசி அதற்கு பிறகுதான் வந்து அவங்க அவங்களுக்குள்ளேயே வந்து பேசிப்பாங்க. இது இந்த இதை வந்து இவங்க கிட்ட பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்டே இவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மற்றவங்க கிட்ட பேசுவாங்க. சரிங்களா? சுருக்கமாக சொல்லப்போனால் சனி இந்த இடத்துல இருப்பது மிதுன ராசியின் அந்த குணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு பொறுமையாக வந்து செயல்பட வைக்கும். அவள்தான். அதற்கு பிறகு எவ்வளவு தடைகளை வந்தாலும் அதை கடந்து முன்னேறுபவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். சரிங்களா? விடாமுயற்சியால் வெற்றி பெறுபவர்களாக இருப்பார்கள். கஷ்டப்பட்டு முயற்சி செய்து வெற்றி பெற்றாம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பேர் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? தகவல் பகிர்வில் பொறுமை, நிதானம் போன்றவற்றை இருக்கும். இப்போ வாட்ஸ்அப்லாம் வந்து யாரா யாராவது மெசேஜ்லாம் பண்ணாங்கன்னா, ஒரு தகவலை பரிமாறினாங்கன்னா அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்ற ஆராய்ச்சி மனப்பான்மை கண்டிப்பாக இவர்களுக்கு இருக்கும். சரிங்களா? கடமையாக இருப்பாங்க. எல்லாமே வந்து ஒரு கடமைகளை வந்து கடமையாக இருப்பாங்க. எப்படி சொல்கிறதுனா, அரசு சட்டத்திட்டங்களை மதிப்பாங்க. வீட்டில் வந்து ஏதாவது வந்து ஒரு ரூல்ஸ் போட்டாங்கன்னா அதை மதிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எதையுமே வந்து பார்த்திங்கன்னா மதித்து பழகு பழகுபவர்களாக இருப்பார்கள். கடமையை வந்து கண்ணியமாக நிறைவேற்றுபவர்களாக கண்டிப்பாக இவர்கள் இருப்பார்கள். சரிங்களா? மெதுவாக வளர்ச்சியடையும் அறிவாளி அப்படின்னு வந்து சொல்லலாம். தரமான எழுத்தாளர்களை வந்து உருவாக்கும், திட்டமிடுதலை வந்து ஏற்படுத்தும். அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கான அதிகமான கால பீரியடு காலத்தில் இருக்கிற ஒரு திட்டங்களை வந்து மிக சுலபமாக வந்து இவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செய்து முடிப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அடுத்தது ராகு மிதுனத்தில் இருந்தால் மிக கூர்மையான புத்திசாலி. சரிங்களா? அதீத அறிவு இருக்கும். சரிங்களா? மற்றவங்களுக்கு தெரியாத நுணுக்கமான விஷயங்களை இவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சரிங்களா? அதை தேடி தெரிஞ்சுக்கவும் செய்வாங்க. புது புது விஷயங்களை வந்து கண்டுபிடிப்பாங்க. இந்த நோபல் பரிசு இந்த மாதிரியான பரிசுகள்லாம் வந்து பெறுகிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த ராகு இருப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும். சிக்கலான விஷயங்களை மிகச் சுலபமாக தீர்த்து வைக்கும் எண்ணங்களை வந்து உடையவர்களாக இருப்பாங்க. தகவல் தொழில்நுட்பம், பொது தொடர்பு போன்றவற்றில் வளர்ச்சி இருக்கும். சாஃப்ட்வேர், டேட்டா அனாலிசிஸ், ஹேக்கிங் போன்றவற்றில் வந்து அதிகமான நாலேஜ் இருக்கும். மீடியா, மார்க்கெட்டிங், பாலிடிக்ஸ் போன்ற துறை துறைகளிலும் உயர்பவருக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். யூடியூபராக வந்து நீங்கள் ஆகலாம், இன்ஃப்ளூயன்சராக ஆகலாம், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக ஆகலாம், பப்ளிக் ஸ்பீக்கராக ஆகலாம். சரிங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். பேசுவதில் வந்து வசீகரமாக இருப்பாங்க. சில நேரத்தில் உண்மையை போட்டு உடைச்சிருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? சரி, திடீர் வளர்ச்சி வந்து கண்டிப்பாக இருக்கும். பிரபலம் அடையும் தன்மை இருக்கும். செல்வங்கள் அதிகமாக அதிகமாக குவியும் வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? நிலைத்தன்மையற்ற அனுபவமும் இருக்கலாம். வெளிநாட்டு தொடர்புகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க. சரிங்களா? வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்பு, வெளிநாட்டிலேயே வாழ்வது, வெளிநாட்டில் வந்து வியாபாரம் செய்வது போன்றவற்றை அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதுவே ராகு இந்த இடத்துல கெட்டு போயிருந்தார் அப்படின்னா, அதாவது செவ்வாய் சூரியன் போன்றவற்றெல்லாம் இருந்தார் அப்படின்னா சஞ்சலமான மனம், தவறான முடிவுகள், பொய் போன்றவற்றை இருக்கும். அநியாய வழிகளில் செல்வம் தேடும் உரிமைகள், அதாவது தேடுதல்கள், மன அழுத்தம், சந்தேகம், டெசிஷன் மேக்கிங்கில் வந்து தப்பான முடிவு எடுக்கிறது போன்றவற்றை கண்டிப்பாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக சனி, சூரியன், செவ்வாயோட சேர்ந்து இருந்தார்னா இவர் இந்த இடத்துல கெட்டுட்டார் அப்படின்னு வந்து அர்த்தம். சரி, அடுத்தது திடீர் புகழ். சரிங்களா? திடீர்னு வந்து பிரபலமாகிறது போன்றதெல்லாம் கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்தது கேது.
உளவியல் நுணுக்கம், ஆன்மீக சிந்தனை போன்றவற்றை கண்டிப்பாக இருக்கும். யோகா, தியானம், ரொம்ப வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் வந்து ரொம்ப டீப்பாக இறங்கிடுவாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்கிறது நல்லது. அதுக்காக கேது இருக்கிறவங்க எல்லாமே வந்து ரொம்ப வந்து கடவுள் பக்தியாக இருப்பாங்களா அப்படின்னா வந்து அது கிடையாது. ஸோ வந்து தேவையில்லாத சிந்தனைகளை வந்து அதிகமாக ஏற்படுத்துவாங்க. இந்த உலகத்துக்கே ஒத்து வராத ஒரு விஷயத்தை வந்து இவங்க பிடிச்சி தொங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அறிவை செலுத்தி நேரத்தை வீணடிக்கும் திறமை வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கணும். சரிங்களா? ஸோ இதை தவிர யாராவது ஒருத்தவங்க பேசும்போது அதை காது கொடுத்து கேட்க முடியாத சூழ்நிலைகளும் வந்து இருக்கலாம். சரிங்களா? ஸோ மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றத நுணுக்கமாக கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. சரி, இதை தவிர ஆன்மீகம், வேதம், தத்துவம், மறைந்த அறிவியல் பற்றிய ஆர்வம் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் தேவையில்லாத விஷயத்தில் வந்து கவனத்தை செலுத்துறதை விட்டு விட்டு தேவையான விஷயங்களில் அறிவை செலுத்தி அதை வெற்றி அடைய வைக்க வேண்டும். சரிங்களா? சரி, இதை தவிர கேது சில சில நேரங்களில் நுண்ணிய அறிவுகளை வந்து இந்த இடத்துல கொடுப்பாரு. சரிங்களா? யோகா, தானம் போன்றவற்றில் உங்களுக்கு வந்து ஆர்வம் இருக்கும். சரிங்களா? மனக்குழப்பம், தொடர்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றிக்க வேண்டியது கண்டிப்பாக வந்து இருக்கும். பொதுவாகவே ராகு இந்த இடத்துல வந்து இருக்கும்போது அதிகமான அறிவையும் கொடுப்பாரு, செல்வம் தேட வைப்பார். கேது இந்த இடத்துல இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க வச்சு சிந்தனை வந்து செலுத்தி ஸோ நேரத்தை வீணடிப்பாங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து இவங்க மாற்றிக்கணும். ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.